நம்ம தளிர் புரோமோட்டர்ஸ் வாடிக்கையாளருக்காக அடுத்ததாக ஒரு அருமையான லேண்ட் ஒன்று பார்க்க வந்திருக்கிறோம்.
திருப்பூர் பகுதியில் இடம் வீடு வாங்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணி வச்சிருங்க.
திருப்பூரில் விற்பனைக்கு வாடகைக்கு இருக்கிற உங்களோட ப்ராப்பர்ட்டியும் நம்ம சேனலில் விளம்பரம் பண்ணணும் அப்படின்னா உங்கள் ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸை 9362688881ங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த லேண்டோட அளவு பார்த்தீங்கன்னா மொத்தம் 17 சென்ட். கம்பெனி கட்டுறதுக்கோ இல்லை அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கோ சூட் ஆகக்கூடிய அருமையான ஏரியா. வடக்கு பார்த்துற மாதிரி லேண்டு, நல்ல அருமையான லேண்டு. இது ஏரியாவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெயின் ஏரியாலே இருக்குது. அதாவது நம்ம தாராபுரம் ரோடு ஜிஹெச்சுக்கு கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா Kalaignar Arivalayam, Kalaignar அறிவாலயத்துக்கு நேர் பேக் சைட்லேயே இந்த இடம் லொக்கேட் ஆயிருக்குது. கண்டிப்பாக இது வந்து மல்டி பர்பஸ்க்கு யூஸ் ஆகும். நீங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட் கட்டினாலும் சரி, ஹாஸ்பிட்டல் கட்டினாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது கமர்ஷியல் பர்பஸ் கட்டினாலும் சரி, சூட் ஆகக்கூடிய நல்ல ஏரியாவில் தான் இது லொக்கேட் ஆயிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட நம்ம தளிர் பதிவு எண் 1674.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.